ழ. இது எங்கள் தமிழினத்தின் அடையாளம். உலகம் தோன்றி முதல் தோன்றி வேறெந்த மொழிக்கும் இல்லாத அடையாளம். அது மட்டுமா? தமிழ் இனத்தின் மொழி, கலாச்சாரம், பண்பாடு, கலை, ஆன்மீகம், அறிவியல், இயல், இசை, நாடகம், ஒழுக்கம், உணவு பழக்க வழக்கம், வீரம், அன்பு, பாசம், பகிர்வு, விட்டுக் கொடுத்தல், இன்னும் எத்தனை சொல்ல, இன்னும் எதையெல்லாம் சொல்ல, அதுதான் இந்த ழகரம். ழ கேட்பதற்கே ஒரு கிளர்ச்சியூட்டும் எழுத்து. மனதில் ஏதோ பல அலைகளை நாசுக்காக இட்டுச் செல்லும். தமி என்றால் தனித்துவமானது என்றும், தமிழ் என்றால் தனித்துவமான ழகரத்தை கொண்ட மொழி என்றும் பொருள்படும் என்று மொழிஞாயிறு தேவநேயப் பாவாணர் கூறுகிறார். தமிழ் மொழி முதலில் மொழி என்றே வழங்கப்படலாயிற்று. ழகரம் தோன்றியதற்கு முன்பே தமிழ் நில நீர் வணிகர்கள் பல நாடுகளுக்கும் பல தீவுகளுக்கும் சென்று பரவியதால் தமிழ் அங்கெல்லாம் பரவி சிதைந்து பல மொழிகள் தோன்றின. அவற்றில் தென்னகத்தில் மட்டுமே ழகரம் தனிமையானதும் சிறப்பானதும் என்பதைக் கண்டு மொழிக்கு தமிழ் என்று பெயரிட்டிருக்கலாம் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. உலகில் தமிழரைத் தவிர வேறு யாராவது தமிழ் என்று சரியாக உச்சரித்தால் நிச்சயம் அவருக்கு சிறப்பு உச்சரிப்பாளர் என்ற பட்டம் கொடுக்கலாம். ஏனென்றால் எம் கதாநாயகன் ழ சிலரது நாவில் மட்டுமே தாண்டவமாடுவான். நாவின் நுனியை மேல் அண்ணத்தில் அழுத்திதான் ழகரத்தை தன் வசமாக்க முடியும். இந்த ழ உச்சரிப்பை உலகிலேயே மூன்று மொழிகளில்தான் காண முடிகிறது. அவை தமிழ், மலையாளம், மாண்டரின் இன மொழிகளாம். ஆனால் தமிழில் வருவது போல் சுவை மிகுந்த ழகர உச்சரிப்பு வேறெந்த மொழியிலும் இல்லை. ஆம், தென் பொதிகை பிறந்த மொழி, தென்பாண்டி வளர்ந்த மொழி, தேனினும் இனிய மொழி, தெவிட்டாத செந்தமிழ் மொழி, அமிழ்தினும் இனிய மொழி, ஆண்டாண்டுகளாய் வாழும் மொழி, அன்னை மடியை விஞ்சும் மொழி. கம்பன் என்றொரு கவிஞனும், கர்ஜித்த பாரதி என்னும் புலவனும், கருத்துமிழ்ந்து கவிதை தந்த பாரதிதாசனும், கண்ணதாசன் என்னும் கவியரசனும் எப்போதும் அணைத்துக் கொண்ட மொழி, எப்பொழுதும் கவி பாடிக் களித்த மொழி. உலகில் நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடு தோன்றி இரண்டாயிரம் ஆண்டுகளே ஆன நிலையில் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றி முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவள் எம் தமிழன்னை. அத்தகைய தமிழைப் பற்றி இன்றைய தமிழர்களின் கருத்துக்களை ஆய்வு செய்ததில் எங்களுக்கு கிடைத்தவற்றுள் சில உங்கள் சிந்தைக்கு.
உலகிலுள்ள மொழிகளில் மிகவும் பழமையான மொழி தமிழ்மொழி. இந்த மொழி எல்லா மொழிகளுக்கும் முன்னோடியான எனது தமிழ்மொழி, எனது தாய்மொழி இந்த தமிழ்மொழியாக இருப்பதில் எனக்கு மிகவும் பெருமை.
மகிழ்ச்சி. எவ்வளவு உயரம் போயினும் தமிழை உச்சரிப்பதில் எனக்கு மகிழ்ச்சி.
மலையாளியா இருந்தும் எனக்கு தமிழ் பேச ரொம்ப பிடிக்கும். நான் கத்துக்கிட்ட லாங்குவேஜில் தமிழ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I love Tamil.
என்ன தமிழ் பிடிக்குமா எல்லாம் கேக்குறீங்க? இதெல்லாம் ஒரு கேள்வியா? என் தாய்மொழிக்கு அடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மொழி தமிழ் மொழி தான்.
எந்த மொழி பேசினாலும் தமிழ் மொழி பேசும்போது தான் என் தாய் வீட்டில் இருக்க மாதிரி உணர்றேன்.
எனக்கு தமிழ் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு தமிழ் பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தமிழ். அட, நீங்க சொல்லும் போது தாங்க தெரியுது தமிழ்ல அந்த ல கூட வரலன்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
தமிழ்.
தமிழ் சொல்லுங்க.
தமிழ்.
ழா சொல்லுங்க.
லா வராதுல ஒரு பெரிய விஷயமா? போய் வேற வேலை இருந்தா பாருங்க.
இன்று தமிழின் பெருமைகள் மறையவும் அழியவும் தமிழர்களே காரணமாக இருப்பது நெஞ்சை துளைக்கும் வேதனையளிக்கும் உண்மை. தமிழில் பேசுவதற்கே வெட்கப்படுபவர்களும் தமிழ் பேசுபவனை அறிவற்றவனாகவும் பார்ப்பவர்கள் நம்மில் எத்தனையோ பேர். தமிழ் அவமானம் அல்ல, அடையாளம், நம் பாரம்பரிய சொத்து. எத்தாலும் பிற மொழிகள் உன்னுடனே இணையாக முடியாத தமிழே, மொட்டாக மலராக எங்கட்கெல்லாம் மூச்சாக இருக்கின்ற ழகர தாயே, உன் பாதம் சமர்ப்பணம்.